இந்த மாதிரி prawn கறி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், அருமையாக இருக்கும். தோசைக்கு, சாப்பாட்டுக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இறால குழம்பு வைக்க போகிறேன் நான். இப்போ அதுக்கு மேக்னேஷன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் ஒன்றா. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இறாவுக்கு கொஞ்சம் மசாலா அரைச்சிக்கலாம். தனியாக ஒரு 2 டீஸ்பூன் தனியாக இருக்கும், ஒரு 3 மிளகாய், ஒரு ஸ்பூன் மிளகு, இப்போ 2 பத்தை தேங்காய் பத்து லேசாக வறுத்துக்கலாம். கொஞ்சம் வாசனை வர வரையும் லேசாக வறுத்துக்கோங்க. இதை மிக்சியில் அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மசாலாவை நைஸாக இது மாதிரி மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். கடுகு பொரியது, கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் பொடிசாக நறுக்கணும், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம். இதை நல்லா வதக்கலாம். ஓரளவு பொன்னிறமாக ஆகிற வரையும் வதக்கும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து அரைச்ச மசாலா ஊற்றிக்கலாம். இந்த மசாலாவை இதில் வதக்கலாம். இந்த வெங்காயத்தோடு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். ஏற்கனவே வறுத்து தான் அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் வதங்கினா போதும். ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ இந்த மிக்சியில் அரைச்சோம்ல, அதை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கப் அளவு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இது எல்லாம் ஒன்றா கொதிக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இந்த புளியோட வாசனை, இந்த மிளகாத்தூள் வாசனை இதெல்லாம் போகட்டும், கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சத்தூள், இந்த மிளகாத்தூள், இது வாசனை எல்லாம் போயிடுச்சு. தனியாத்தூள் வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ எறாவை சேர்த்துக்கலாம். கடைசியாக தான் எறா சேர்க்கணும். எறா ரொம்ப வெந்ததுன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் கடைசியாக சேர்க்கணும். இதுலேயே நான் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், அதனால் இதில் நான் போடலை மஞ்சள் பொடி. தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க மஞ்சள் பொடி. இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். மூடி வைக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இறாலாம் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. ப்ரான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.